இன்றைய காணொளி உடன் பிறந்த உறவு என்பது இரத்த பந்ததால் பிணைக்கப்பட்ட ஒன்று. தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்ற பழமொழி போல தன் உடன்பிறப்பிற்கு ஏதேனும் ஒன்று என்றால் தன் மனம் துடிக்கும். அப்படி துடி துடித்தது ஒரு காலம். ஆனால் இன்றோ போட்டி, பொறாமை, எங்கே nammai விட அவர்கள் நன்றாக வாழ்ந்து விடுவார்களோ என்ற எண்ணங்கள் நம்முள் வளர ஆரம்பித்துவிட்டது. அக்காலத்தில் நம் முன்னோர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை பெற்றெடுத்ததின் காரணம் பலவாக இருந்தாலும் அதில் ஒன்று நமக்கு பின் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கை இருந்தால்தான். ஆனால் இப்பொழுது சொத்து, பணம், பதவி, கௌரவம், சுயநலம் போன்றவைகள் எல்லாம் வளரத் தொடங்கிவிட்டது. பாசம், நேசம், அன்பு இவைகள் எல்லாம் காணாமல் போய்விட்டது. மக்களே, தாங்கள் இன்று நம்முடன் பிறந்தவர்களை கைவிடாமல் நான் இருக்கிறேன் என்று ஆதரவை கொடுத்தாலே போதும். தாங்கள் எதுவும் செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒரு நம்பிக்கை தந்து உறுதுணையாக இருந்தால் போதும், அவர்கள் நன்றாக வாழ்வார்கள். ஆனால் மாறாக நான் இருக்கிறேன் பார்த்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கையை யாரும் கொடுக்க முன் வருவதில்லை. ஏனென்றால் நம்பிக்கை கொடுத்தால் நாம் நம்முடைய பொருளையும் அல்லது பணத்தையோ இழந்து விடுவோமோ என்ற ஒரு பயம் மற்றும் தயக்கம் இருக்கும். ஆனால் அதை தங்கள் உடன்பிறப்புகள் எதிர்பார்ப்பதில்லை. ஏனெனில் உங்கள் நிலை என்ன என்று அவர்கள் தெரிந்து கொண்டால் அவர்கள் எதிர்பார்ப்பது பணமோ அல்லது பொருளோ இல்லை, உங்களின் நம்பிக்கை மற்றும் சிரமத்தில் உறுதுணையாக நிற்பது மட்டுமே. நாம் நம் உறவுகளை காப்போம், நாமும் வளர்வோம். சமீபத்தில் நாங்கள் நேரடியாக கண்ட ஒன்று, ஒருவர் தினமும் சாராயப்பாட்டில் பொறுக்கிக் கொண்டு அதிகாலை வேளையில் சென்று அதை அன்றைய தினமே எடைக்கு போட்டு பணம் வாங்கி வந்து கொண்டிருப்பார். இதை நாங்கள் தினமும் பார்த்து கொண்டே இருந்தோம். அவர் பார்ப்பதற்கு சாதாரண ஒரு நபராக இருந்தார். ஒரு நாள் அவரை சந்தித்து, அண்ணா, ஏன் நீங்கள் பாட்டில் பொறுக்கி பிழைக்கிறீர்கள், வேறு வேலை ஏதாவது செய்யலாமே என்று கேட்டோம். அதற்கு அவர், நான் ஒரு பெயிண்டர், என் வருமானம் என் குடும்பத்திற்கு போதுமானதாக உள்ளது. இருந்தாலும் கூட என் உடன் பிறந்த அக்கா ஒரு மாற்றுத்திறனாளி. ஆகவே அவரை நான் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதற்கு என் வருமானம் சற்று போதவில்லை. அதனால் வேறு வழியின்றி காலையிலிருந்து மாலை வரை பெயிண்டராகவும் அதிகாலை வேளையில் இந்த பகுதியில் உள்ள பாட்டில்களை எடுத்து சென்று சேமித்து பழைய பொருட்கள் கடையில் போட்டால் தினமும் ஒரு கணிசமான தொகை கிடைக்கும். அது என் அக்காவிற்கு சற்று உதவியாக இருக்கும். அவர் செலவிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறினார். அது எனக்குள் மிகுந்த சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் தன் உடன் பிறந்தவருக்காக துணையாக நின்றுதான் செய்யும். அந்த வேலையை சிறு அவமானம் கூட இல்லாமல் கூச்சம் பார்க்காமல் அதை செய்து உதவுகிறாரே என்று நினைத்து மகிழ்ச்சியாக நெகிழ்ந்தோம். இதை நான் காண்பவரிடம் எல்லாம் சொல்லிவிட்டேன்.
இது போன்று இக்காலத்தில் ஒரு உன்னதமான மனிதர் உள்ளார் என்று அதை இப்போது பதிவிடுகிறேன். பொறாமை கொண்டு கண்டும் காணாமல் செல்கிற உடன்பிறப்புகளுக்கு மத்தியில் இப்படிப்பட்ட உறவை கண்ட சந்தோஷத்தில் பதிவை வெளியிடுகிறேன். ஆகவே உறவுகளையும் உடன்பிறப்புகளையும் காப்போம், உறுதுணையாக நிற்போம். ஒரு சிறு மாற்றம் காணலாம். நாமும் வளர்வோம், நம்மை சார்த்தவர்களையும் வளர்ப்போம். நன்றி. நல்லது தேடி செல்வோம் என்ற நம்பிக்கையில்.